அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலீஷ் கிராமரில் இருக்கக்கூடிய கொஷின் டேகை பார்க்க போகிறோம். கம்பல்சரி போட்டித் தேர்வுக்கு இதிலிருந்து ஒரு கொஷின் உண்டு. அப்போ கொஷின் டேக் முதல்ல அப்படின்னா என்னன்னு தெரியணும். இதிலிருந்து கொஷின் எப்படி சார் கேட்பாங்கன்னு உனக்கு தெரியணும். நல்லா பார், கொஷின் கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு இதுக்கு என்ன டேக் வரும்னு கேள்வி கேட்பாங்க. அப்போ நீ ஆன்சர் எழுதும்போது எழுதி முடிச்சோம்னு கொஷின் மார்க் கட்டாயம் போடணும். இதுதான் கொஷின் டேக். அப்போ கேள்விகள் கேட்கப்படும், அந்த கேள்விக்கான பதிலை நம்ம என்ன பண்ணணும், தேடணும். அதை கமா போட்டு கொடுத்துருவாங்க. ஆன்சர் எழுதும் போது எழுதி கொஷின் மார்க்கை போடணும். அப்போ என்னது, இதுதான் கொஷின் டேக். அப்போ கேள்விகளுக்கு எப்படியெல்லாம் கேட்கப்படும், அந்த கேள்விக்கு என்னென்னலாம் விதிகள் காணப்படுகிறது, அதான் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் பார், கொஷின் டேக் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கெல்லாம் காணப்படுது? எட்டாவது புத்தகத்தில் காணப்படுது, பன்னெண்டாவது புத்தகத்தில் காணப்படுது. போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், சிறப்பு தமிழ் இருக்க மாதிரி சிறப்பு ஆங்கிலம்னு இருக்குது, கம்யூனிகேட்டிவ் இங்கிலீஷு, அந்த பன்னெண்டாவது புத்தகமும் காணப்படுது. இப்போ இந்த வேர் டு ஸ்டடியை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோ. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், கொஷின் டேக் அப்படின்னா என்னன்னு பார்த்துக்க. கொடுத்திருக்கக்கூடிய கேள்வியை நீ முதல்ல வாசிக்கணும். அப்போ என்ன சென்டென்ஸை கொடுத்துருக்காங்களோ அதை வாசிக்கிறேன். அந்த சென்டென்ஸை வாசிச்சு முடிச்சதுக்கு பிறகு அந்த சென்டென்ஸு நெகட்டிவா பாசிட்டிவான்னு பார்க்கணும். ஒரு கொஷினை வாசிக்கிறேன், வாசிக்கும் போது கொஷின் என்ன டைப்புன்னு பார்க்கணும். நோ, not அந்த மாதிரியெல்லாம் வந்தால் என்னது, நெகட்டிவ் வேர்ட்ஸ். அதெல்லாம் இல்லாமல் ஜென்ரலாக வந்தால் அது பாசிட்டிவ் வேர்ட்ஸ். அப்போது கொஷினை வாசிக்கிற முதல்ல அது பாசிட்டிவாக இருந்தால் ஆன்சர் இதில் எழுதணும், நெகட்டிவ்ல எழுதணும். அப்போ கொஷின் படிக்கும்போது பாசிட்டிவான முதல்ல கண்டுபிடிச்சி வச்சுக்கணும். அதை நீ எதுக்கு மாற்றணும், நெகட்டிவ்க்கு என்ன பண்ணணும், நீ கரெக்டாக மாற்றணும். அப்போ கொஷின் படிக்கும்போது நெகட்டிவ்ல காணப்பட்டா என்ன சார் பண்ணணும், நெகட்டிவ்ல கொஷின் காணப்பட்டா பாசிட்டிவ்ல எழுதணும். கொஷின் நெகட்டிவ்ல காணப்பட்டா பாசிட்டிவ்ல எழுதணும். சரியா? பாசிட்டிவ் இருந்தால் நெகட்டிவ், நெகட்டிவ் இருந்தால் பாசிட்டிவ். இதை தான் கொடுத்துருப்பேன். இங்கே பாரு, கொஷின் பாசிட்டிவ்ல இருந்தா நெகட்டிவ், நெகட்டிவ்ல இருந்தா பாசிட்டிவ். அப்ப எதை தான் சார் நம்ம மாத்தணும் கொஷின்ல? இப்போ அதை சொல்லி தரேன் பார். கொஷின் படிக்கிறேன், அந்த கொஷின் பாசிட்டிவான முதல்ல கண்டுபிடிக்கிற. அப்போ ஆன்சர் தூக்கி எதில் எழுதணும்? நம்ம நெகட்டிவ்ல எழுதுறோம். சரியா? அப்போ நீ அடுத்த கட்டமாக முதல்ல என்ன கண்டுபிடிக்கணும்னா வேர்ப், ஆக்சிலரி வேர்பை பார்க்கணும். இங்க என்ன ஆக்சிலரி வேர்ப் இருக்கோ அதை தான் நம்ம என்ன பண்ண இங்க மாத்தி போடணும் நெகட்டிவா. சப்போஸ் ஆக்சிலரி வேர்ப் is இருக்குன்னு வச்சுப்போமே, எடுத்துக்காட்டு சும்மா சொல்றேன். அப்போ அதை நெகட்டிவ்க்கு மாற்றும் போது is plus not negative தானே, கரெக்டு தானே? இது ரெண்டும் சேர்த்து எழுதணும், எப்படி எழுதலாம்? இஸ்இன்ட் இப்படி எழுதலாம். அப்போ நம்ம நெகட்டிவ் வார்த்தைக்கு மாற்றணும். அப்போ பாசிட்டிவ்ல காணப்பட்டா நெகட்டிவாக மாற்றணும். அப்படி என்னதான் சார் வார்த்தையை மாற்றணும்? ஆக்சிலரி வேர்பை மாற்றணும். சார் அப்போ அந்த ஆக்சிலரி வேர்புன்னு சொல்றீங்களே, அந்த வார்த்தை எங்கே இருக்கும்? ஒன்றும் இல்லை, அந்த சென்டென்ஸில் ரெண்டாவதாக இருக்கும். இப்போ குமாரிஸ் ரெண்டாவதாக காணப்படுறது என்னவா இருக்கும்? கட்டாயம் என்னவா இருக்கும்? உனக்கு என்னவா இருக்கும்? வேர்பாக காணப்படும். அப்போ என்னதான் சார் பண்ணணும்? அதுதான் கீழே கொடுத்துருக்கேன், கரெக்டாக பாரு. என்னென்னலாம் வார்த்தைகள் ஆக்சிலரி வேர்ப்ஸ் அதை கொடுத்துருக்கேன். அப்போ அங்கே வேர் ஆம், இஸ், ஆறு, வாசு, வேறு எல்லா இந்த வார்த்தை என்னென்னலாம் கொடுத்துருக்கணும் அது முழுமையாக என்ன வார்த்தை உனக்கு? Auxiliary verbs. அப்போ இந்த ஆக்சிலரி வேர்ப்ஸுக்கு இப்போ நம்ம என்ன பண்ணணும் அதுதான் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோ, இது முழுமையா ஒரு சென்டென்ஸ். சரியா? முழுமையா ஒரு சென்டென்ஸ். முதல்ல இது பாசிட்டிவா, அப்ப ஆன்சர் நம்ம எதுல கொடுக்கணும்? ஆன்சர் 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 எதுல கொடுக்கணும்? நெகட்டிவ்ல கொடுக்கணும். இது முதல் கண்டிஷன். ரெண்டாவது, இந்த ஆக்சிலரி வேர்பை பார்க்குறோம். பார்த்துட்டு இந்த பாசிட்டிவ்ல இருக்கு, ஆனால் நெகட்டிவ்ல இப்படி எழுதுறோம். நெகட்டிவ்ல எழுதுறோம். எழுதி முடிச்சுட்டு அந்த வேர்புக்கு முன்னாடி என்ன வார்த்தை காணப்படுதோ அதை பின்னாடி எழுதணும். எழுதிட்டு கொஸ்டின் மார்க் போடணும், அவ்வளவுதான். திரும்ப சொல்றேன், நல்லா அப்சர்வ் பண்ணு. ஒரு சென்டென்ஸை எடுத்துக்கிறோம், அந்த சென்டென்ஸ் பாசிட்டிவா நெகட்டிவான்னு பார்த்துக்கிறோம். பாசிட்டிவா இருந்தா ஆன்சர் should be negative. அப்போ வேர்ப் என்னன்னு பார்க்கணும், அந்த ஆக்சிலரி வேர்ப் என்னன்னு பார்க்குறோம், அதை நெகட்டிவ்க்கு அப்படியே மாத்துறோம். அது பார்த்து முடிச்சுட்டு அதுக்கு முன்னாடி என்ன இருக்கோ அதை போடுறோம். அதை என்ன பண்ணணும்? ப்ரொனவுனா தான் போடணும். ஒரு ஆண் பேர் குடிச்சா ஈ போட்டுக்கோ, பெண் பேர் குடிச்சா ஷீ போட்டுக்கோ. அதே நிறைய நபராக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி விதிகள் காணப்படும். அதெல்லாத்தையும் உள்ள பார்ப்போம். நிறைய பேர்கள் காணப்பட்டால் ப்ளூரல் ஃபார்ம். அப்போ என்ன பண்ணணும்? நீ தேவ போடணும்.
நிறைய பேர் காணப்பட்டால் புக்ஸ் நிறைய இருக்கு. அப்போ அந்த டேக் என்ன பண்ணணும், நீ என்ன பண்ணணும், நீ டேகை தே போடணும். அப்போ இதெல்லாம் எழுதி முடிச்சுட்டு அதை போடணும். இப்போ உள்ள போனா உனக்கு புரிஞ்சிடும். இப்போ உள்ள போவோமா? இங்கே பார், you are a student, இதுதான் கொஷின். இப்போ இந்த கொஷினை படிக்கிறேன், you are a ஸ்டூடெண்ட்டை படிக்கிறோம். இதுல ஏதாவது நோ நாட்டு அந்த மாதிரிலாம் வந்திருக்கா? எதுவும் கிடையாது. அப்போ இது பாசிட்டிவ் வார்த்தை. ஆன்சர் எதில் எழுதணும்? நெகட்டிவ்ல எழுதணும். அப்ப நம்ம என்ன பண்ணோம்? வேர்பை கண்டுபிடிக்கிறோம், ஆர். இது பாசிட்டிவ். அப்ப இது நெகட்டிவ்ல எழுதும்போது எழுதணும், ஆர் பிளஸ் நார நாட்டை போட்டு ஆர் இன்ட்டு எழுதணும். எழுதி முடிச்சுட்டு அதுக்கு முன்னாடி என்ன வார்த்தை இருக்கோ அதை பின்னாடி போட்டு முடிச்சுக்கிறோம், அவ்வளவுதான். இப்போ ஒன்றும் இல்லைப்பா, you are a student. கொஸ்டினை படிக்கிற எந்த ஒரு நோ நாட்டுன்ற வார்த்தையே கிடையாது. அப்போ இது பாசிட்டிவ். புரியுதா? வேர்பு பார்க்குறோம், ஆறு நெகட்டிவ்ல தான் ஆன்சர் எழுதணும், ஏன்னா இது பாசிட்டிவ். அப்போ நெகட்டிவ்ல எழுதும் போது ஆறுன்ட்டு எழுதணும். முன்னாடி என்ன வார்த்தை காணப்படுதோ அதை பின்னாடி போட்டு கொஷின் மார்க் போட்டு முடிக்கிறோம். அவ்வளவுதான் என் கொஷின் டேக், இவ்வளவுதான் கொஷின் டேக். இப்போ ரெண்டாவது பேர், ஒரு பொண்ணு என்ன இருக்கான், நாட்டிய லேசி கேர்ள்னு சொல்றாங்க. அவ லேசி கேர்ளே கிடையாதுன்றாங்க. அப்ப இங்க என்ன வந்திருக்குன்னு பாரு, என்ஓடி not வந்திருக்கு. அப்ப இது நெகட்டிவ் வேர்ட்ஸ். அப்ப ஆன்சரை பாசிட்டிவ்ல எழுதணும். நெகட்டிவ்ல இருக்கிறத பாசிட்டிவ்ல முதல்ல மாத்திரு. மாத்திட்டு முன்னாடி என்ன இருக்கோ அதை போடுவேன். முன்னாடி ஒரு பொண்ணோட பேர் இருக்கு, அதனால ஷீ போட்டிருக்கேன். அப்படி அந்த பேர்லாம் எழுதக்கூடாது. பொண்ணோட பேரா இருந்தா ஷி, ஆண் பேரா இருந்தா இ. அப்ப அதை போட்டிருக்கேன், அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. இதான் ஆன்சர், அவ்வளவுதான். இப்ப அடுத்து பார், the books are interesting. அப்போ படிக்கிறேன், பாசிட்டிவ்னு முதல்ல முடிவு பண்ணிக்கிறேன், ஆன்சரை நெகட்டிவ்ல போடணும்னு நீ யோசிச்சு வச்சிருக்க. இப்போ ஆறுக்கு பதிலாக என்ன போடுறேன், பாசிட்டிவ் வார்த்தையை நெகட்டிவ்க்கு மாத்துறேன். மாத்துனதுக்கு அப்புறம் the books, ஒரு புக் இல்லை நிறைய புக் இருக்கு, அதனால டேக் என்ன போடுற, தேவ போடுற. அதே வார்த்தை காணப்பட்டு அப்படியே போட்டுடணும். ஆணாக இருந்தா பெண்ணாக இருந்தா அதை மாத்தி போடணும். நிறைய காணப்பட்ட தேவ போடணும், அவ்வளவுதான். இப்போ இங்க பாரு, ரெண்டு பேர் இருக்காங்க. இது என்ன வார்த்தை? நெகட்டிவ் வார்த்தை. அப்ப ஆன்சர் என்ன எழுதணும்? பாசிட்டிவ் எழுதணும். அப்ப பாசிட்டிவ் எழுதியாச்சு. ரெண்டு பேர் இருக்காங்க, ஒருத்தர் மட்டும் கிடையாது. அதனால என்ன பண்ணிருக்கேன், ரெண்டு பேருக்கு தேவ டேகா போட்டிருக்கேன். அப்போ கொஷினை படிக்கிற பாசிட்டிவா இருந்தா ஆன்சர் should be negative, அதை மாத்துற. சிங்குலரான இருக்கான்னு கரெக்டா பார்க்குற, அதே மாதிரி போடுற. சப்போஸ் ப்ளூரல் ஃபார்ம்ல காணப்பட்டா அதை கரெக்டாக தேவ மாத்தி போடுற, அவ்வளவுதான். இதான் ரூல் நம்பர் ஒன்னு. இதான் என்னது? ரூல் நம்பர் ஒன்னு. அழகா பார்த்துக்கோ. மாத்திரம் பாசிட்டிவ் நெகட்டிவ், முன்னாடி என்ன வார்த்தை இருக்கோ அதை போடுறோம், அவ்வளவுதான். இதான் ரூல் நம்பர் ஒன்னு. இப்போ ரூல் நம்பர் ரெண்டு பார், அதிகபட்சமான கேள்விகள் இதுல இருந்து தான் கேட்பாங்க. சப்போஸ் நீங்க மாத்தணும்னு சொல்லக்கூடிய வேர்பே இல்லை சார், அந்த ஆக்சிலரி வேர்பே இல்லை, அப்போ என்ன பண்ணணும்? அப்போ if a sentence have no auxiliary verb, அப்படி இல்லாத பட்சத்துல அந்த சென்டென்ஸை நீ படிக்கிற, அந்த சென்டென்ஸை நீ படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ப்ரெசன்ட்ல இருக்கா டூ போடு, முடிஞ்சு போன வார்த்தை பாஸ்ட்ல இருக்கா டிட்டு போடு, வேர்போட எஸ் வருதா டஸ் போடு, அவ்வளவுதான். அப்போ ப்ரெசன்ட்ல இருந்தா டூ போடணும், முடிஞ்சு போன வார்த்தை இருந்தா டிட் போடணும், வேர்போட எஸ் இருந்தா டஸ் போடணும். மூணு விஷயம் நல்லா தெளிவா தெரியணும். இப்போ எப்படிதான் சார் இதை அப்ளை பண்றது கொஷின்ல? அதான் இப்ப கீழே எடுத்துக்காட்டு சொல்லித்தரேன், அழகா புரியும் பார். ஸ்கூல் புக்கில் இருக்க எடுத்துக்காட்டு தான் எல்லாம். ஃபர்ஸ்ட் பாரு, you play the guitar, you play the guitar. கொஷினை வாசிக்கிறேன். இந்த கொஷினை வாசிச்ச உடனே இதுல பாசிட்டிவ் நம்மளுக்கு தெரிஞ்சிருது, எந்த வார்த்தையும் நெகட்டிவ்ல கிடையாது. அப்ப ஆன்சர் எதில் எழுதணும்? நெகட்டிவ்ல நம்ம ஆன்சரை எழுத போறோம். இதுல வேர்ப் ஏதாவது வந்திருக்கா? இஸ், ஆறு, வாசு ஏதாவது வந்திருக்கா? எதுவும் கிடையாது. அப்போ நீ என்ன பண்ணணும்னா வேர்ப் என்ன வந்திருக்குன்னு பார். பிளே, விளையாடுறான். You play the guitar, play பண்றான் கிட்டாரை. அப்ப நம்ம என்ன பண்ணோம்? இது ப்ரெசன்ட்ல இருக்கு, கரெக்டா? பிளேன்றது ப்ரெசன்ட். அப்ப ப்ரெசன்ட்ல இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணணும்? டூன்ற வார்த்தையை போடணும். கரெக்டா? ப்ரெசன்ட்ல இருந்தா என்ன பண்ணணும்? டூ. அப்போ இது நெகட்டிவ்ல மாத்தும் போது என்ன ஆகும்? நெகட்டிவ்ல மாத்திக்கணும். ஏன்னா ஆன்சர் நெகட்டிவ்ல எழுதணும். எழுதினதுக்கு அப்புறம் இதுக்கு முன்னாடி என்ன வார்த்தை இருக்கோ அதை பின்னாடி எப்ப போலையும் போட்டுட்டு கொஸ்டின் மார்க்கை போடுவோம். அவ்வளவுதான் யா. கொஷினை படிக்கிறேன். கொஷினை படிச்சு முடிச்ச உடனே அது பாசிட்டிவ் வார்த்தைன்னு எனக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. அதை நெகட்டிவாக மாற்றணும். பிளேன்றது ப்ரெசன்ட்ல இருக்கக்கூடியது, ப்ரெசன்ட் வந்து டூ போடணும். அப்போ ஆன்சர் நெகட்டிவ்ல இருக்கிறதுனால அதை நெகட்டிவ்க்கு மாற்றிட்டு அந்த டூவை மாற்றினதுக்கப்புறம் முன்னாடி என்ன இருக்கோ அதை போடணும். போட்டு கொஸ்டின் மார்க் போடணும். முடிஞ்சு போச்சு. இப்போ அப்படியே இங்கே பாரு, ரெண்டாவது பாரு, தீபா லைக்ஸ் டென்னிஸ். அப்போ தீபான்ற ஒரு பொண்ணு டென்னிஸை லைக் பண்ணுறா. கொஷினை படிக்கிறோம், கொஷின் பாசிட்டிவ்னு முதல்ல முடிவு பண்ணுறோம், நெகட்டிவ் வார்த்தை இல்லை. அதை அடுத்து வேர்ப் இது லைக்கு, அதோட என்ன வந்திருக்கு? எஸ் சேர்ந்துருக்கு. வேர்போட எஸ் வந்தா என்ன பண்ணணும்? டஸ் போடணும். ஆன்சர் நெகட்டிவ்ல இருக்கிறதுனால நெகட்டிவ்ல எழுதியாச்சு. முன்னாடி என்ன இருக்கோ அதை போடுவோம். முன்னாடி தீபான்னு ஒரு பொண்ணு பேர் இருக்கு, அதனால என்ன போட்டிருக்காங்க? ஷீ போட்டிருக்காங்க, அவ்வளவுதான். இப்ப தீபான்னு ஒரு பொண்ணு பேரு, அதனால ஷீ. இப்ப அப்படியே இங்க வா, இது ரெண்டாவது. மூணாவது எடுத்துக்கிட்ட பாரு, he games yesterday, நேத்து வந்தாங்க. அப்ப கொஷினை படிக்கிறேன், முழுமையாக பாசிட்டிவ். அப்ப ஆன்சர் எதில் எழுதணும்? நெகட்டிவ். பாசிட்டிவா இருந்தா நெகட்டிவ், நெகட்டிவா இருந்தா பாசிட்டிவ். நெகட்டிவ்ல ஆன்சர் எழுதணும்.
கேம் வேர்பை பார்க்குறோம். இது முடிஞ்சு போன வார்த்தை, பாஸ்ட் முடிஞ்சு போச்சு. அப்போ டிட்ட போடுறோம். அப்போ நெகட்டிவ்ல எழுதுனால நெகட்டிவ்ல எழுதியிருக்கேன். முன்னாடி என்ன வார்த்தை இருக்கோ பின்னாடி போட்டு கொஷின் மார்க் போட்டேன், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அப்போ ப்ரெசன்ட்ல இருந்தா டூ, பாஸ்ட்ல இருந்தா டிட், வேர்போட எஸ் காணப்பட்ட டெஸ்ஸை போட்டு முடிச்சிடுறோம். சரியா? கரெக்டாக பார்த்துக்கோ, இது ரொம்ப முக்கியமானது. இதுல இருந்து தான் நம்மளுக்கு கொஷின் கேட்பாங்க ஐயா. இதுல இருந்து தான் நம்மளுக்கு என்ன கேட்பாங்க? கொஷின் அதிகபட்சம் கேட்பாங்க. ரூல் நம்பர் மூணு, இந்த வார்த்தைகளெல்லாம் காணப்பட்டால் அந்த வார்த்தைகளை நீ நெகட்டிவ் வேர்டுன்னு தான் எடுத்துக்கணும், பாசிட்டிவ்னு எடுத்துக்க கூடாது. அப்ப நெகட்டிவ்னு எடுத்துக்கக்கூடிய வார்த்தைகள்லாம் என்னென்னலாம் சார்? அங்க பாரு, bravely, hardly, rarely, neither, no, nobody, இந்த மாதிரியான வார்த்தைகள். செல்டம் the most important வார்த்தை. சரியா? இந்தந்த வார்த்தைகளெல்லாம் காணப்பட்டால் நீ நெகட்டிவ் வேர்ட்ஸ்ன்னு எடுத்துக்கணும், பாசிட்டிவ்னு எடுத்துக்க கூடாது. அப்போ இப்போ இதுக்கு ஏதாவது ஒன்று அப்ளை பண்ணி காட்டுங்க sir. Ajay seldom, Ajith Ajith seldom speaks in English, ஏதோ ஒரு பேர். இப்போ நீ என்ன பண்ணணும்? கொஷினை படிக்கிற கொஷின் அப்போ பாசிட்டிவா நெகட்டிவ்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் கொஷினை படிக்கிறேன், இந்த வார்த்தை வந்துருச்சு, இந்த வார்த்தை வந்ததுனால அது நெகட்டிவ். அப்போ ஆன்சர் இதில் எழுதணும், பாசிட்டிவ்ல எழுதணும். அப்போ இப்போ அடுத்த வார்த்தையை பாரு, இதை பார்த்து முடிச்சிட்டியா? அடுத்து பாரு, ஸ்பீக்ஸ் வேர்பு, வேர்போட எஸ் வந்திருக்கு. வேர்போட எஸ் வந்து என்ன பண்ணும்? டெஸ் போடணும். கரெக்டா? ஆன்சர் பாசிட்டிவ்ல தான் இருக்கணும், அதான் அதை அப்படியே எழுதியிருக்கேன். இப்போ முன்னாடி பாரு, அஜித்னு ஒரு பேர் இருக்கு, அது ஆணோட பேர், அதனால ஈ போட்டு முடிச்சிட்டேன், அவ்வளவுதான். இந்த வார்த்தைகள் எல்லாம் வந்தால் நெகட்டிவ் வேர்ட்ஸ் மறந்துடாத, ரொம்ப முக்கியமான கான்செப்ட். இப்போ இங்க பார், we rarely visit our native town. அப்போ கொஷினை படிக்கிறேன், ரேர்லின்ற ஒரு வார்த்தை வந்துருச்சு, அப்போ இது நெகட்டிவ் சென்டென்ஸ். அப்போ ஆன்சர் இதில் எழுதணும், பாசிட்டிவ்ல எழுதணும். இப்போ அதை பார்த்து முடிச்ச அப்புறம் பாரு, விசிட் பார்க்குறாங்க, அது ப்ரெசன்ட்ல இருக்கு. ப்ரெசன்ட்ல காணப்பட்டா எப்பவுமே நம்ம என்ன வார்த்தை போடுவோம்? டூ. அப்போ பாசிட்டிவ்ல அதே போடுறோம். அதுக்கப்புறம் முன்னாடி என்ன வார்த்தை இருக்குது? வீன்னு இருக்கு, அந்த வியை போடுறோம், கொஸ்டின் மார்க் போடுறோம், முடிஞ்சு போச்சு. அப்போ நெகட்டிவ் வார்த்தைகள் என்னென்னு தெரிஞ்சா போதும், ஆன்சரை பாசிட்டிவ்ல எழுதணும்னு நம்மளுக்கு அப்சர்வ் ஆகணும், அவ்வளவுதான். அப்போதான் நாலு ஆப்ஷன் கொடுப்பாங்க. அந்த நாலு ஆப்ஷன்ல எது பாசிட்டிவ் எது நெகட்டிவ் நம்ம எலிமினேட் பண்ண முடியும். இந்த இந்த வார்த்தைகள் எல்லாத்தையும் பார்த்துக்கோப்பா, ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தைகள். சரியா? நோபடியா ரொம்ப முக்கியமான வார்த்தைகள், அதான் பார்த்து வச்சுக்கோ. இப்போ ரூல் நம்பர் நாலு என்னன்னா, இதுல ஸ்பெஷல் சம் கேசஸ் காணப்படுது, அதை தான் நம்ம பார்க்க போறோம். Some special case.
ஐ ஆம். அப்போ ஐ ஆம்னு ஆரம்பிச்சா நீ என்ன பண்ணணும்? இது ஆம்னு இருக்கு, அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அப்படியே நெகட்டிவ்ல போடலாம், போட்டு ஐ முன்னாடி போட்டுரும், கொஸ்டின் மார்க் போட்டுருணும் அப்படின்னு கிடையாது. ஐ ஆம்னு ஆரம்பிச்சா நீ இப்படி போடக்கூடாது. ஐ ஆம்னு ஆரம்பிச்சா ஆரின்ட் ஐயை தான் நீ போடணும். இது special case. Sir suppose I am not a டாக்டர்னு இருக்குன்னு வச்சுப்போமே. இப்போ இது கொஷின் நெகட்டிவ், ஆன்சர் பாசிட்டிவ். அப்போ நீ என்ன பண்ணிக்கலாம்? ஆம் ஐய போட்டுக்கலாம். நெகட்டிவ்ல இருக்கும்போது பாசிட்டிவா எழுதும் போது ஆம் ஐய போட்டுக்கலாம். ஆனா பாசிட்டிவா இருக்கக்கூடிய ஆம் வந்து நீ நெகட்டிவ்ல போடும்போது ஆம் பிளஸ் நாட்டுன்னு போடக்கூடாது, ஆரின்ட் ஐயை தான் போடணும். இதெல்லாம் ஸ்பெஷல் கேஸ். அப்போ ஃபர்ஸ்ட் ஐ ஆம் ஆம்னு வந்துடா அதை நெகட்டிவ்க்கு மாற்றும் போது என்ன பண்ணணும்? ஆரின்ட்டை தான் போடணும். இப்போ இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ, முக்கியமானது. இதெல்லாம் முக்கியமானது, ஞாபகம் வச்சுக்கோ. ஸ்பெஷல் கேஸ்ல நம்ம கேட்பாங்க, சரியா? அதுக்கப்புறம் பாரு, லெட்ஸ் அப்படின்னு வந்து ஷால்வியை கண்ணை மூடிட்டு அடி. அப்போ கொஷின் ஆரம்பிக்குது சார், கொஷின் let's அப்படி லெட்ஸ் இட்ஸ்னு ஆரம்பிக்குது சார், என்ன சார் பண்ணணும்? ஷால்வி கண்ணை மூடிட்டு அடி, யோசிக்கவே யோசிக்காத, சரியா? அதுக்கடுத்து பார், இங்கே பாரு, நம்ம அங்கே டூ பார்த்தோம், அதே வார்த்தை நெகட்டிவ்ல வந்ததுன்னா ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா வில் யூவை போட்டுடணும். அப்போ ஏதாவது ஒரு question, do not pick the phone, do not pick the flower, அதில் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா நீ வில் யூவை கண்ணை மூடிட்டு போட்டுடணும். அந்த கொஷினை படிக்கணும்னு அவசியம்லாம் கிடையாது. ஒரு கமாண்ட் பண்ணுற மாதிரியோ அல்லது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற மாதிரியோ உனக்கு ஏதாவது கொஷின் ஏற்பட்டால் நீ அங்கே என்ன பண்ணணும்? Will you அதான் ஆன்சர் ரைட் பண்ணலாம் அதிகபட்சம். சரியா சார்? இதுவும் கொடுத்துருக்கீங்களே, அதிகபட்சம் will you answer right பண்ணு. மோஸ்ட் ஆஃப் கொஷினில் will you தான் இருக்கும், சரியா உனக்கு? அப்போது உனக்கு நல்லா பார்த்துக்கோ, ஒரு கமாண்டு தர மாதிரியோ அல்லது உனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற மாதிரியோ ஏதாவது உனக்கு காணப்பட்டது அப்படின்னா நீ will you அதிகபட்சம் பயன்படுத்திக்க, சரியா? இப்போ அடுத்து பாரு, every one, everybody, nobody, somebody, anybody இந்த மாதிரியானலாம் வந்தது அப்படின்னா take plural verb in tag. நீ கொடுக்கக்கூடிய டேக்ல ப்ளூரல் ஃபார்மை போடணும். Take plural verb in tag. அப்போ டேக்னா என்னது? நம்ம இப்போதான் பார்த்தோம் டேக்னா என்னன்னு.
ஏதோ ஒரு விஷயம் அதுக்கு பக்கத்துல பின்னாடி போடுறிய, இதுதான் டேக். இந்த டேக் எதில் கொடுக்கணும்னு எப்பவுமே ப்ளூரல் வேர்பில் கொடுக்கணும். அப்போ ப்ளூரல் வேர்பில் கொடுக்கணும், அதுதான் இங்கே கொடுக்குறாங்க. சரி, இதுக்கு ஏதாவது ஒரு எடுத்துக்காட்டுலாம் சொல்லி கொடுக்க முடியுமா சார்? கீழே அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம், இதுக்கான எடுத்துக்காட்டுகள், ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அதுதான் பார்க்க போகிறோம். சரியா, நம்ம போட்டு கொடுத்துருவோம். இப்போ இங்கே பாரு, திஸ் தட்டு அப்பல ஆரம்பிச்சா டேக் எதில் முடியணும்? இஸ்ன்ட் ஐல முடியணும், இட்டில் முடியணும். சரியா? அப்போ டேக் எதெல்லாம் முடியணும்னு பாரு. சரியா? அதுக்கடுத்து தேர் இஸ்ல ஆரம்பிச்சா டேக் எதில் முடியணும் அதை பார்க்கணும். அதுக்கடுத்து தேர் ஆர்னு ஆரம்பிச்சா டேக் எதில் முடியுதுன்னு பாரு. டேக் எதில் முடியுதுன்னு பாரு. அதான் மெயினான விஷயம், டேக் முடியுறது தான் பார்க்கணும். The most important, இதை கட்டாயமாக கேட்க வாய்ப்பு இருக்குது. ஏன் சார் இது கட்டாயமாக கேட்க வாய்ப்பு இருக்குன்னா, ஸ்கூல் புக்கில் டுவெல்த்தில் அழகாக காணப்படுகிறது. ஏ லிட்டில் ஏ ஃபியூ அப்படின்னு கொஷின் வந்தால் அது என்னது? பாசிட்டிவ். இப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, ஏ லிட்டில் ஏ ஃபியூ அப்படின்னு கொஷின்ல வந்தால் அது என்னது? நீ பாசிட்டிவ்னு எடுத்துக்கணும். அப்போ பாசிட்டிவ்னு எடுத்துக்கிட்டனா ஆன்சர் இதில் போட்டுருவ, நீ கட்டாயம் நெகட்டிவ்ல போட்டுருவேன். அப்போ ஏ லிட்டில் ஏ ஃபியூன்றது என்னது? Positive words. அதுவே வெறுமா லிட்டில் வெறுமா ஃபியூன்னு வந்ததுன்னா அது நெகட்டிவ் வேர்ட்ஸ். அப்போ இது ரெண்டு ரொம்ப முக்கியமானது பார்த்துக்கணும். கீழே இதற்கான எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்டு தான் நம்ம என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம். தெளிவா பார், எ லிட்டில் எ ஃபியூ அப்படின்னு ஆரம்பிச்சா பாசிட்டிவ் வேர்டு, அதை எதுக்கு மாத்தணும்? நம்ம நெகட்டிவ்க்கு மாத்தணும். அதுவே லிட்டில் அல்லது ஃபியூன்னு வந்ததுன்னா அது நெகட்டிவ் சென்டென்ஸ், அதை நம்ம எதில் மாற்றணும்? ஆன்சரை பாசிட்டிவ்ல மாற்றணும். அப்போ இதெல்லாம் நம்ம படிக்கணுமா சார்? ஒரு ஒரு கொஷினுமே நீ வாசிக்கும் போது அது என்ன விதியில வருது, அந்த விதியை எப்படி சேஞ்ச் ஓவர் பண்ணணும் அப்படின்னு கற்றுக்கிட்டா போதும். கட்டாயமாக போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய அனைவருக்கும் ஒரு கொஷின் இதுலேருந்து உண்டையா. அப்புறம் நம்ம தெளிவாக பார்த்துக்கணும். அடுத்து பாரு, each of, either of, neither of, both of, all of, இதெல்லாம் வார்த்தைகள் கொஷினுக்குள்ள வந்ததுன்னா டேகுன்னு என்ன எடுத்துக்கணும்? ப்ளூரல் ஃபார்ம்ல எடுத்துக்கணும் டேகை. சரியா? டேக்கு ப்ளூரல் ஃபார்ம். அப்போ டேகு நீ எதில் எடுத்துக்கணும்? ப்ளூரல் ஃபார்ம்ல எடுத்துக்கணும். சார் ப்ளூரல் ஃபார்ம்னா என்ன எடுத்துக்கணும்? தே எடுத்துப்பேன் அதிகபட்சம் ப்ளூரல் ஃபார்ம்ல. சரியா? அந்த டேக் என்ன எடுத்துக்கணும்? நீ இதில் எடுத்துக்கணும். இப்போ நம்ம எல்லாத்தையும் நம்ம பார்த்துருக்கோம், விதிகள் அதெல்லாம் பார்த்துருக்கோம். கரெக்டாக இங்கே பாரு, விதிகள் எல்லாத்தையும் பார்த்துருப்போம். இப்போ நம்ம இந்த விதிகளை இன்னொரு வாட்டி பார்த்துக்குது, ஸ்பெஷல் கேசஸை மட்டும் பார்த்துக்கோ என்னெல்லாம் இருக்குன்னு. ஃபர்ஸ்ட் கேஸை பார்த்துக்கோ. ஆம்ல இருந்தால் என்ன பண்ணணும்? கரெக்டாக என்ன தான் பண்ணணும்? ஆம் நாட்லாம் போடக்கூடாது, ஆறுன்ட்டு தான் போடணும். பாசிட்டிவ்ல இருந்தால். அதுவே நெகட்டிவ் வேர்ட்ஸாக இருந்ததுன்னா நீ மாற்றமோ பாசிட்டிவ்ல என்ன போட்டுக்கலாம்? ஆம் போட்டுக்கலாம், பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி லெட்ஸில் ஆரம்பிச்சா, லெட்ஸிஸ்ன்னு ஆரம்பிச்சா ஷால்வியை தான் நீ போடணும், கண்ணை மூடிட்டு.
கொஷினை படிக்கிறோமோ இல்லையோ, கண்ணை மூடிட்டு நம்ம என்ன தான் பண்ணுறோம், அதான் நம்ம என்ன பண்ணுறோம், எக்ஸிக்யூட் பண்ணுறோம். அதுக்கடுத்து இன்ஸ்ட்ரக்ஷனோ கமாண்டோ வந்து எப்பவுமே என்ன பண்ணும், will you will you, சரியா? Do not pick the phone, do not pick the ஃபோனோ செடியோ ஃப்ளவரோ எது கொடுத்தாலும் வில் யூவோ போடுறோம். Every one, everybody, nobody, somebody, anybody எது வந்தாலும் டேக்னு இதில் தான் எடுக்கணும். ப்ளூரல் ஃபார்மில் டேக் எடுக்கணும். The most important இது. சார் இதில் இதெல்லாம் இம்பார்ட்டன்ட்னா இது இம்பார்ட்டன்ட், இது இம்பார்ட்டன்ட். அதுக்கடுத்து எ லிட்டில் எஃப்யூ பார்த்தோம் இல்லையா, எ லிட்டில் எஃப்யூ பார்த்தோம் இல்லையா, அது important. A little few positive, அது answer should be negative. Little few பார்த்தோம். அப்போ இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதோட டேக்ஸை நம்ம போடும்போது என்ன பண்ணோம், இதெல்லாம் நெகட்டிவ் வார்த்தை, ஆன்சர் should be positive டேக்ல போடணும். அதுக்கப்புறம் each of, either of, neither of, both of, all of, இதுவும் இம்பார்ட்டன்ட். கடைசி மூணு இம்பார்ட்டன்ட், இது இம்பார்ட்டன்ட், மேலே ஐயாம்ன்றது இம்பார்ட்டன்ட். இந்த ஈச் ஆஃப் போத் ஆஃப் எது வந்தாலும் டேக் என்னென்னு எடுக்கணும், நம்ம ப்ரொனவுனில் இருக்கக்கூடியது என்னென்னு எடுக்கணும், ப்ளூரலில் எடுக்கணும், ப்ளூரல் ஃபார்மில் எடுக்கணும். அப்போ ஃபர்ஸ்ட் விதிகள் என்னன்னு பாரு, ரூல் நம்பர் ஒன்னு என்னன்றதை பாரு. பேசிக் நார்மலாக ஒரு கொஷின் பாசிட்டிவ்ல இருந்தால் நெகட்டிவ்க்கு மாற்றுறோம். கொஷின் டேக் நல்லா பாரு, கொஷினை வாசிக்கிறோம், கொஷின் பாசிட்டிவ், அப்படியே ஆன்சர் should be நெகட்டிவ்க்கு மாற்றுறோம். சரியா? அதுக்கப்புறம் வேர்பை தான் பார்க்கணும். அந்த வேர்ப் ஆக்சிலரி வேர்பை பார்க்குறோம், பார்த்துட்டு அதை பாசிட்டிவாக இருந்தால் அப்படியே நெகட்டிவ்க்கு மாற்றிக்கிறோம். மாற்றினதுக்கப்புறம் முன்னாடி என்ன இருக்கோ அதை அப்படியே பின்னாடி எழுதணும், அவ்வளவுதான். இங்கே முன்னாடி என்ன இருக்கோ, சப்போஸ் முன்னாடி இங்கே ஏன்னு வச்சுக்கிறேன் சும்மா உனக்கு புரியணும்னு, அந்த ஏ என்ன இருக்கோ அதே ஏவை பின்னாடி போட்டு முடிச்சுட்டு கொஸ்டின் மார்க்காக போடுறோம், அவ்வளவுதான் விதி. புரியுதுல உனக்கு? இதுதான் கரெக்டாக ஃபாலோ பண்ணக்கூடிய மெத்தடு. இப்போ அதே ஆக்சிலரி வேர்ப், இது ரூல் நம்பர் ஒன். சப்போஸ் இந்த ஆக்சிலரி வேர்ப் இல்லை சார் அப்படின்னா தான் அதுக்கு ரூல் நம்பர் டூவை கொடுத்துருக்கேன். என்ன கொடுத்தேன்? ப்ரெசன்ட்ல இருந்தால் என்ன பண்ணோம்? டூ. பாஸ்ட்ல முடிஞ்சு போன வார்த்தை காணப்பட்ட டெட். அதுக்கடுத்து என்ன பண்ணோம்? வேர்போட எஸ் காணப்பட்ட டஸ். இது ரெண்டாவது விதி. அழகா இதுக்கு இருந்தால் அதை மாற்றணும், இது இருந்தால் அதை மாற்றணும், இது இருந்தால் அதை மாற்றணும் அப்படின்னு ரெண்டாவது விதி. அதுக்கடுத்து மூணாவது விதி என்னன்னு பண்ணோம் பார்த்தோம். மூணாவது விதி என்னன்னு பார்த்தோம், நெகட்டிவ் வார்த்தைகள் காணப்பட்டால் அதை பாசிட்டிவாக மாற்றணும். அப்போ நெகட்டிவ் வேர்ட்ஸ்ல என்னென்னு நம்மளுக்கு தெரியணும். அந்த ரெண்டாவது விதியை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் மூணாவது விதியை அந்த வார்த்தைகளை பார்க்கணும். இந்த மூணாவது விதியை மட்டும் பாரு. முதல்ல பயன்படுத்தின விதியும் ரெண்டாவதில் பயன்படுத்தின விதியும் சேர்த்து மூணாவதுல அப்ளை பண்றோம், அவ்வளவுதான். இப்போ மூணாவது விதியில இந்த வார்த்தைகளெல்லாம் வந்தால் நெகட்டிவ் வேர்ட்ஸ் நம்ம படிச்சிருக்கணும். அந்தந்த வார்த்தைகள் எல்லாத்தையுமே படிச்சு புக்கில் இருக்கிறது கொடுத்துருக்கோம். அதுக்கு ஏற்ற மாதிரி கொஷினை சூட்டபிளாக மாற்றிரு, அவ்வளவுதான்.
மாற்றினதுக்கு அடுத்து நாலாவது விதியில் என்னது? சம் ஸ்பெஷல் கேசஸாக பார்த்துருக்கோம். சம் ஸ்பெஷல் கேசஸ்னால் என்னென்னலாம் வரும்ன்றதை எல்லாத்தையுமே பார்த்துருக்கோம். இப்போ நம்ம அடுத்த கட்டமாக நம்ம என்ன பார்க்கணும்னா, இப்போ இந்த சம் ஸ்பெஷல் கேசஸ்க்கும் ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடியதுக்கும் சால்வ் பண்ணி பார்க்கணும். ஸ்கூல் புத்தகம் படிக்கும்போது தயவு செய்து நீ என்ன பண்ணு, எடுத்துக்காட்டோட இந்த பாக்ஸில் கொடுக்குறதையும் சேர்த்து படிச்சு வச்சுக்கோ. இப்போ பாக்ஸில் பாரு, இங்கே பாரு, இங்கே கீழே கொடுத்துருக்காங்க, நம்ம மேலே பெருசாக எழுதுவோம். அப்போ தான் நம்மளுக்கு விதிப்படி பார்த்து நம்மளால் என்ன பண்ண முடியும், அதை கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். இங்கே பாரு, you want a chocolate. அப்போ கொஷினை படிக்கிறேன், இந்த முழு கொஷினுமே என்னது? பாசிட்டிவ். அப்போ ஆன்சரை நெகட்டிவ்ல போட போகிறோம், நெகட்டிவ்ல போட போகிறோம். இப்போ நல்லா கொஷினை பார், இதில் வேர்பு ஆக்சிலரி வேர்பே இல்லை. அப்போது இது வாண்ட்ன்றது என்னது? ப்ரெசன்ட்ல இருக்கக்கூடியது. ரூல் நம்பர் ரெண்டு படிச்சோம் இல்லையா, அது ப்ரெசன்ட்ல இருந்து என்ன பண்ணோம்? டூ. அப்போ ஆன்சர் எதில் எழுத போகிறோம்? நம்ம நெகட்டிவ்ல தான் எழுத போகிறோம். அதனால நெகட்டிவ் இதை மாற்றிக்கிறேன். மாற்றுறதுக்கு அடுத்து என்ன பண்ணுவோம்? முதல்ல என்ன இருக்கோ அதை போடுவோம். முதல்ல என்ன இருக்கு? யூ போட்டு கொஸ்டின் மார்க், அவ்வளோதான். புக்கில் இருக்கிறது உனக்கு சும்மா எடுத்துக்காட்டு போட்டு காட்டுறேன். இந்த மாதிரி பாக்ஸில் இருக்கிறத நம்ம என்ன பண்ணோம்? போட்டுக்கணும். இப்போ இதை பாரு, you have a test, உனக்கு டெஸ்ட் இருக்கான்னு கேட்குறாங்க. அப்போ நீ கொஷினை படிக்கிற, இந்த கொஷினை படிச்சுட்டு இது பாசிட்டிவ், ஆன்சர் should be நெகட்டிவ்ல போட போகிறோம். வேர்பு கிடையவே கிடையாது. அப்போ நம்ம என்ன பண்ணோம்? இங்கே இருக்கக்கூடியதை கரெக்டாக பார்த்துக்கோ, ப்ரெசன்ட்ல இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? இதை கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி மாற்றி முன்னாடி என்ன இருக்கோ அதை போட்டு கொஷின் மார்க் போடுறோம், அவ்வளவுதான். அப்போது உனக்கு கொஷினை படிக்கிற, எந்த விதிக்கு கீழே வருதுன்னு பார்க்குற, அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம சால்வ் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தோன்னா, ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய எட்டாவதுல எங்கே காணப்படுது, அது மட்டும் இல்லாமல் முன்னாடி கொடுத்துருக்கோம் இல்லையா, பன்னெண்டாவது புக்கில் எங்கெங்கெல்லாம் காணப்படுது, அந்த கம்யூனிகேட்டிவ் இங்கிலீஷில் என்னென்னலாம் காணப்படுது, கொஷின் டேகு, அதை எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணுவோம்? டீட்டெயிலாக பார்த்து உனக்கு என்ன பண்ணுவோம்னு பார்த்தோம்னா சால்வ் அவுட் பண்ணி கொடுத்துருவோம். அதை மட்டும் பார், இந்த வீடியோவும் ஆன்சர் கிளிப்பை மட்டும் பாரு, அதே உனக்கு என்ன ஆகுது? போதுமானது. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் என்ன பண்ணுவோம்? இன்னும் சிறந்த டாபிக் என்ன பண்ணுவோம் பார்ப்போம்.